அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ ரீசெண்டா நம்ம நோம்பின் சம்பந்தமாக சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கத்தை பற்றி தான் நம்ம இப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்க. இப்ப அதனை தொடர்ந்து இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல நம்ம என்ன ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னாக்கா, நோம்பின் நேரம் எவ்வளவு, அதாவது எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரைக்கும் நம்ம மீது நோன்பு கடமையாகப்பட்டிருக்கு, மேலும் சஹருடைய நேரம் எந்த நேரம் வரைக்கும் நம்ம தாமதப்படுத்தலாம், எந்த நேரம் வரைக்கும் கடைசி இறுதியாக நம்ம ஸஹர் செய்யலாம் அப்படிங்கறத பற்றின விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களோட சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்மளுடைய சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கத்தை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நோம்பின் நேரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சுபுக நேரம் வந்தது முதல் சூரியன் மறையும் வரைக்கும் நோம்பின் நேரமாகும். அதாவது சுபுக நேரம் துவங்கியது முதல் சூரியன் மறையிற வரைக்கும் நம்ம உண்ணாமலும் பருகாமலும் நோன்பு நோக்கிறது வந்து நம் மீது வந்து கடமையாக உள்ளது. இதைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரான்ல எப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, வைகறை என்னும் வெள்ளை கயிறு இரவு எனும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல சொல்லி நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கான். சோ இந்த வசனத்திலிருந்து ஃபஜர் வரைக்கும் நம்ம உண்ணலாம் பருகலாம் சொல்லிட்டு இறைவனை நமக்கு அனுமதி கொடுத்திருக்கான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ ஃபஜர்ல இருந்து தான் நம்மளுடைய நோன்பு ஆரம்பமாகிறது அப்படிங்கறத வந்து நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சிலர் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு எப்போ தோதுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணு நைட்டே சாப்பிட்டுட்டு அவங்க ஸஹர் செய்யறதாக நியத்து வச்சுட்டு அவங்க ஒண்ணு தூங்கிடுவாங்க. இல்லைனாக்கா ஒரு மூணு மணிக்கோ இல்ல நாலு மணிக்கோ எந்திரிச்சிட்டு அவங்க ஸஹர் செய்யறதாக முடிவு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு நியத்து வச்சிருவாங்க. நியத் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நாவால் மொழியறது தான் நியத் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய மனசால் வைக்கிறதுக்கு பேரு தான் நியத்து. அப்படி ஒன்ஸ் அவங்க இப்போ சாப்பிட்டுட்டோ, அதாவது மூணு மூணு முப்பது மூன்றரை மணிக்குள்ளேயோ இல்ல நாலு மணிக்கோ அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க நியத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபஜர் நேரம் வரத்துக்கு அவங்களுக்கு டைம் இருந்தாலும் கூட ஒரு ஒரு மணி நேரமோ இல்ல அரை மணி நேரமோ மிஞ்சி இருந்துச்சுன்னா கூட அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு ஏதோ தாகம் எடுத்தாலோ இல்ல பசி எடுத்தாலும் கூட நம்ம தான் நம்ம நியத்து வச்சுட்டோமே, இனிமேல் நம்ம வந்து உண்ணவும் கூடாது பருகவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறது நினைக்கிறாங்க. சோ இது தவறான ஒரு விஷயம். அல்லாஹ்வே என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, ஃபஜர் நேரம் வர வரைக்கும் நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள்னு சொன்னதுனால சோ நம்ம வந்து நியத் அப்படிங்கறத நம்ம வச்சாலும் கூட நம்ம வந்து அந்த நேரம் வரைக்கும் உண்றதுக்கும் நம்மளுக்கு வந்து பருகிறதுக்கும் நமக்கு வந்து அனுமதி உள்ளது. சோ எந்த நேரம் முதல் உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு கட்டளை இட்டிருக்கானோ அந்த நேரத்துல இருந்து தான் நம்மளுடைய நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ அந்த நேரத்துல இருந்து நம்ம உண்ணாம இருக்கிறதுக்கு தான் நமக்கு அனுமதி இருக்குதே தவிர, சோ நம்ம நியத்தை செஞ்சிருந்தா கூட எப்போது முதல் நோன்பு நோட்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டானோ அப்போது முதல் தான் நோன்பு நோக்கிறேன் என்பது அதோடைய பொருளாகும். அப்புறம் நம்மளுடைய ஊர்கள்ல எல்லாம் வந்து இந்த கார்டு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அந்த கார்டுல வந்து ஸஹர் டைம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சில மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, அந்த டைம் மென்ஷன் பண்ணிருக்காங்கல்ல, சோ அந்த டைம் தான் வந்து லாஸ்டா ஸஹர் வைக்கிறதுக்கான டைம். அந்த டைம்குள்ள நம்ம ஸஹர் வச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனா இந்த ஸஹர் வைக்கிற நேரத்தை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து பாங்குடைய டைமை தான் நம்ம வந்து மையமாக கொண்டு நம்ம கால்குலேட் பண்ணணும். இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஸஹர் செய்துவிட்டு சுபுஹ் தொழுகைக்காக தயாராகி கொண்டிருந்தோம். ஆஹ் அப்போதைக்கு நாங்க வந்து சஹருக்கும் சுபுகுக்கும் இடையே எவ்வளவு நேரம் இருக்கும் சொல்லிட்டு ஆஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, அந்த இடைப்பட்ட நேரம் வந்து ஐம்பது வசனங்கள் ஓதும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னதாக அறிவிச்சிருக்காங்க. சோ நம்ம ஸஹர் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ஐம்பத்து ஆயத்துகள் ஓதக்கூடிய அளவுக்கு அந்த இடைப்பட்ட நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா ஃபஜருடைய பாங் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஃபஜருடைய தொழுகைக்கு நம்ம தயாராகணும். ஏன்னா இந்த அட்டையில அவங்க மென்ஷன் பண்ற டைம் வந்து ஒவ்வொரு அட்டைக்கும் ஒவ்வொரு மாதிரியான டைம் வந்து வேரி ஆகும். ஸோ அப்ப வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஷன் ஏற்படும், எந்த அட்டையில உள்ள டைமிங்கை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில அட்டையில பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து நாலு ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு சில அட்டையில பார்த்தோம்னாக்கா அஞ்சு பதினாலுன்னு போட்டிருக்காங்க. இதுலயே இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி அட்டை அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அது சிறப்பாக இருக்கும். இன்னும் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நைட்டே ஸஹர் செஞ்சுட்டு படுத்துறது, இல்லைனாக்கா மூணு மணிக்கே ஸஹர் செஞ்சிடுறது, நாலு மணிக்கே ஸஹர் செஞ்சுட்டு ஃபஜருக்கு அந்த டயத்துல எந்திரிச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு அப்படியே தூங்கிடுறதுனால அவங்க ஃபஜருடைய வக்தியே பாழாக்கிடுறாங்க. சோ அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, சஹருடைய நேரத்திற்கும் பாங்குக்கும் இடையே ஐம்பது வசனங்கள் ஓதக்கூடிய அளவுக்கு நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ சஹரையும் செஞ்சிடணும், பாங்கு சொன்னோடனே ஃபஜருக்கும் தயாராயிட்டு ஃபஜருடைய பாங்கையும் தொழுகையும் நம்ம நிறைவேற்றணும். சோ இதுதான் வந்து ஸஹர் செய்யறதுக்கான நேரம், அதோடைய சட்டமும் தவிர நம்ம அந்த கார்டுல மென்ஷன் பண்ணிருக்க மாதிரிலாம் நம்ம அந்த டைம்குள்ள வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. மேலும் அதே மாதிரி நோன்பு திறக்கும் போதும் அந்த நேரத்தை வந்து நம்ம தாமதப்படுத்தாம நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு விரைந்து நம்ம நோன்பு திறக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஸ்பீடா நம்ம நோன்பு திறந்துடணும். அதே மாதிரி நோன்பு திறக்கிற நேரத்தையும் நம்ம வந்து தாமதப்படுத்தக்கூடாது. இது ரிலேட்டடாவும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய சேனல்ல இருக்கு, பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்மளுடைய சந்தேகத்துக்குண்டான விளக்கம் கிடைச்சிருக்கோங்கிறத நம்புறோம். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.